சிக்கன் பிரியாணி சாமியார். அந்த மர்மமான சாமியார் சென்னை புறநகரில் அமைந்திருந்த மனோகர் நகர் காலனியின் ஒரே ஹாட் டாபிக் திடீரென்று அங்கு தோன்றிய புதிய சாமியார் தான். அவருக்கு பெயர் அரிசி பருப்பு பாபா. அவர் எப்போதும் ஒரு காவி உடையணிந்து கழுத்தில் உருத்திராட்ச மாலைகள் மற்றும் கையில் சில்வர் டிபன் பாக்ஸுடன் காணப்படுவார். பாபாவின் ஆசிரமம் காலியின் நடுவில் இருந்த ஒரு சிறிய மரத்தடி. அவர் பக்தர்களுக்குக் காட்டும் அருள் மிகவும் விசித்திரமானது. நோயாளிகளுக்கு வெறும் சாதத்தை உப்பு சேர்க்காமல் மருந்தாக கொடுப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கு தினமும் காலையில் இட்லி மாவில் செய்த ஒரு கோலத்தை வரையச் சொல்வார். அவர் சொல்லும் மந்திரங்கள் எல்லாம் ரசம், சாம்பார், கோஸ் பொரியல் என்று சாப்பாட்டின் பெயராகவே இருந்தது. இதனால் அவர் மிகவும் புகழ் பெற்றார். பந்தயமும் பசியும் காலனியின் தலைவர் டைட் பில்டர் பழனிசாமி 60 ஒரு தீவிர சைவ பிரியர். அவர் பாபாவின் விசித்திரமான புகழ் கண்டு எரிச்சல் அடைந்தார். இந்த அரிசி பருப்பு சாமியார் ஒரு மோசடி என்று முடிவெடுத்தார். பழனிசாமி பாபாவை சந்திக்கச் சென்றார். பழனிசாமி, பாபா, உங்கள் அருளில் எனக்கு நம்பிக்கை வரவில்லை. உங்கள் சக்தி உண்மையானால் நான் சொல்லும் ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாபா கண்களை மூடிக்கொண்டு மெதுவான குரலில், சொல்லுங்கள் பக்தரே. உலகில் உள்ள அனைத்து பசிப்பிணிகளையும் போக்கவே நான் பிறந்துள்ளேன். பழனிசாமி, இன்று இரவு 10 மணிக்கு நீங்கள் இங்கே அமர்ந்து காலனி மக்களின் பசியை போக்க வேண்டும். என் சவால் இதுதான். உங்களால் ஒரு சிறந்த சுவையான ஆவி பறக்கும் சிக்கன் பிரியாணியை உங்கள் சக்தியால் உருவாக்க முடியுமா? பாபா அதிர்ச்சி அடைந்தார். அவரது கண்களில் மின்னியது உருத்திராட்ச மாலை இல்லை, உருளைக்கிழங்கு வறுவல் போல் மின்னியது. பாபாதலையைச் சொரிந்தபடி, சிக்கன் பிரியாணியா? அது ஒரு சிக்கலான உணவு அல்லவா? அதற்குச் சிறிது தியானம் தேவை. சவால் முடிவானது. காலனி மக்கள் அனைவரும் இரவு 10 மணிக்கு மரத்தடியில் கூடினர். பிரியாணி மந்திரம். இரவு 10 மணி. சாமியார் ஒரு பெரிய மண் பானைக்கு முன் அமர்ந்தார். பழனிசாமி சிரித்துக்கொண்டே, பாபா, பிரியாணியின் மணம் என் மூக்கை தாக்க வேண்டும் என்று சத்தமாக கூறினார். பாபா கண்களை இறுக்க மூடினார். அவருடைய வாய் ஏதோ முணுமுணுத்தது. ஆனால் அது ஓம் பிரியாணி பாசுமதி அரிசி நமஹ போன்ற சம்ஸ்கிருதம் இல்லை. அது வேறு ஏதோ மொழியாக இருந்தது. 10 நிமிடம் கழித்து மண் பானையின் மூடியை திறக்கச் சொன்னார். பழனிசாமி மூடியை திறந்தபோது அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். உள்ளே அரிசி இல்லை, மசாலா இல்லை, சிக்கன் இல்லை. பானை முழுவதும் வெறும் பழைய அரிசி பருப்பு சாதம் மட்டும் இருந்தது.
சாமியார் கண் திறந்து பார்த்தார். என்னது, என்னோட மந்திரம் வேலை செய்யலையா? சண்டாளா, இது என்ன பிரியாணி எதிர்ப்பு சக்தியா என்று கத்தினார். பழனிசாமி விழுந்து சிரித்தார். சாமியாரே, நீங்கள் வெறும் மோசடி. இப்போது உங்கள் சாமியார் பட்டம் முடிந்தது என்று பழனிசாமி சொன்னதும் பாபா திடீரென்று தன் காவி ஆடையை கழற்றி எறிந்தார். உருத்திராட்ச மாலையை பித்து எறிந்தார். அவர் இப்போது ஓர் அழுக்கு டிஷர்ட் மற்றும் ஒரு லுங்கியுடன் நின்றிருந்தார். அரிசி பருப்பு பாபா இப்போது சமையல் கலைஞர் செஃப் கந்தசாமியாக மாறினார். உடனே கந்தசாமி, நில்லுங்கள், என் மாந்திரீகம் ஃபெயில் ஆகலாம், ஆனால் என் சமையல் ஃபெயில் ஆகாது. அவர் ஒரு பையில் இருந்து சிலிண்டர், பாய்லர், பிரியாணி மசாலா பாக்கெட்டுகள் மற்றும் முன்பே ஊறவைத்த பாஸ்மதி அரிசியை எடுத்தார். அந்த மண் பானையில் தீ மூட்டி அடுத்த 30 நிமிடங்களில் அவர் ஒரு பெரிய குக்கர் அளவு பிரியாணியை கிளறி தள்ளினார். அங்கிருந்த மக்கள் அனைவரும் வியப்படைந்தனர். அந்த சிக்கன் பிரியாணியின் மணம் மனோகர் நகர் முழுவதையும் நிரப்பியது. சாமியார் தனது சில்வர் டிபன் பாக்ஸை எடுத்து அதில் ஒரு பெரிய கரண்டி பிரியாணியை நிரப்பினார். கந்தசாமி, பழனிசாமி அண்ணாச்சி, நான் ஆரம்பத்தில் இருந்தே சாமியார் இல்லை. நான் ஒரு ஸ்ட்ரகிளிங் செஃப். என் அட்ரஸ் போனா என்னோட சமையலை யாருமே சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் தான் பாபா வேஷம் போட்டேன். என் நோக்கம் இந்த காலனியில் ஒரு பிரியாணி கடையை திறப்பது தான். பாபாவுக்கு கிடைத்த புகழ் என் பிரியாணிக்கு கிடைக்குமா என்று பார்ப்போம். பழனிசாமியின் முகத்தில் இருந்த கோபம் மறைந்து பசி தெரிந்தது. அவர் ஒரு வாய் பிரியாணியைச் சாப்பிட்டார். அடேங்கப்பா, என்ன மணம்! இந்த டேஸ்ட் வேற லெவல். அடுத்த நாளே மரத்தடியில் இருந்த அரிசி பருப்பு பாபா ஆசிரமம் என்ற பெயர் பலகை மாற்றப்பட்டது. அந்த மந்திரம் நிறைந்த சுவைக்காக இன்னும் கூட்டமாக காத்திருக்கிறார்கள். இந்த பதிவை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் நீங்கள் எங்கள் jeevan media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இன்றே சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு தாருங்கள்.